அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். டாஸ்மாக் கடை மூடப்பட்டது, அதிலிருந்து வரி வருவாய் கிடையாது, எக்ஸைஸ் வரி கிடையாது, ஜிஎஸ்டி கிடையாது, பத்திரப்பதிவு கிடையாது, வரி வருவாய் கிடையாது, ரோட் டாக்ஸ் கிடையாது. இப்படி எதுலையுமே வருவாய் இல்லாமல் பெட்ரோல் டீசல் விற்பனை வரி கிடையாது, வரி வருவாய் கிடையாது. ஆக அரசாங்கத்துக்கு வருகின்ற வரி வருவாய் எதுவுமே இல்லாமல் ஆட்சி செய்த ஒரே அரசாங்கம் அதிமுக அரசு. அப்ப கூட விலைவாசி உயரலைங்க, மக்கள் பாதிக்கல. அந்த காலகட்டத்தில் கூட எல்லா குடும்பத்துக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். சென்னையில் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தோம், மீண்டும் ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம். அதோட தைப்பொங்கல் வருகின்ற பொழுது எல்லா இல்லங்களையும் தைப்பொங்கல் பொங்க வேண்டும் என்பதற்காக எல்லா குடும்பத்துக்கும் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். கஜானாவில் நிதியே கஜானாவில் நிதியே இல்லை, அரசுக்கு வருகின்ற வருவாயும் இல்லை. கொரோனா காலத்தில் நாற்பதாயிரம் கோடி செலவு செஞ்சோம். இவ்வளவும் இருந்து ஆட்சி இந்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். உங்களுடைய ஆட்சியில் என்ன புயல் வந்ததா, கொரோனா வந்ததா, வறட்சி வந்ததா? ஒன்றுமே இல்லையே. எப்படி அஞ்சு லட்சம் கோடி கடன் வாங்கினீங்க? எல்லாம் ஊழல் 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 ஊழல், எல்லா துறையிலும் ஊழல். அது மட்டும் இல்லை, ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்றாம் ஆண்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் இருக்கின்ற பொழுது வரி வருவாய் அதை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டு திமுக ஆட்சியில் ஒரு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரம் கோடி வருவாய் அதிகமாக இருக்குது. ஒரு பக்கம் வருவாய் அதிகமாக இருக்குது, திட்டங்கள் எதுவும் இல்லை, ஒரு பக்கம் கடன் வாங்கிட்டு இருக்கிறாங்க. இதுதான் ஊழல் நிறைந்த அரசாங்கம் என்பதற்கு சான்று. இந்த கடன் வாங்கினதெல்லாம் யார் கட்டுறது? நீங்கள் தாங்க கட்டணும். உங்கள் தலையில், எந்த தலையில், மேலே இருக்கிற அத்தனை தலையில விடிஞ்சு போச்சு. பத்திரிகையாளர் நல்லா போடுங்கப்பா, இதையெல்லாம் போட மாட்டேங்க. உங்களுக்கும் சேர்ந்து தான் வரி விதிக்கிறாங்க. அஞ்சு லட்சம் கோடியை மக்கள் மீது வரி போட்டு தான் வசூல் பண்ணி கட்ட வேணும். எப்படி கட்ட முடியும்? நல்லா சிந்திச்சு பாருங்க. இன்றைக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்தரை லட்சம் கோடி கடன் ஆகி போச்சு. இந்த கடனுக்கு வட்டி கட்ட வேணும், வாங்கின கடனை திருப்பி செலுத்த வேணும். எவ்வளோ ஒரு மோசமான ஆட்சி என்பதை எண்ணி பாருங்க. ஏதாவது திட்டம் வந்திருக்குதுன்னா அதுவும் இல்லை. நம்முடைய ஆட்சியில் அறுபத்தி மூணாயிரம் கோடிக்கு மெட்ரோ ரயில் திட்டத்தை கொண்டாந்தோம், பல பாலங்களை கட்டி கொடுத்தோம், பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்தோம். ஒரே ஆண்டில் பதினோரு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டு வந்து சாதனை படைச்சோம். ஆறு புதிய மாவட்டத்தை உருவாக்கி காட்டினேன். உங்களுடைய ஆட்சியில் ஒரு புதிய மாவட்டத்தையாவது உருவாக்க முடிஞ்சுதா? ஒரு அரசு மருத்துவக் கல்லூரி உங்களால் கொண்டாட முடிஞ்சுதா? ஏழு சட்டக்கல்லூரியை திறந்தோம், இருபத்தி ஒரு பாலிடெக்னிக் கல்லூரி, அறுபத்தெட்டு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, அதே போல ஐந்து கால்நடை மருத்துவக் கல்லூரி ஆராய்ச்சி நிலையம், பிரமாண்டமான ஆசியாவிலே மிகப்பெரிய கால்நடை பூங்கா ஆயிரம் கோடியில் கொடுத்திருக்கிறோம்.
அதே போல வேளாண்மை கல்லூரி நான்கு திறந்திருக்கிறோம். இப்படி பல கல்லூரிகளை திறந்து கல்வி கற்புடைய எண்ணிக்கை உயர்ந்திருக்குது. ரெண்டாயிரத்தி பதினொன்றுல மாண்பு இதய புரட்சி தலைவி அம்மாவில் தமிழகத்துடைய முதலமைச்சர் பொறுப்பேற்கின்ற பொழுது நூற்றுக்கு முப்பத்தி ரெண்டு பேர் தான் திமுக ஆட்சியில் பட்டப்படி படிச்சிருந்தாங்க, உயர்கல்வி படிச்சுட்டு இருந்தாங்க. மாண்பு அம்மா எடுத்த நடவடிக்கை இந்த துறைக்கு அதிக நிதி ஒதுக்கீடு செய்தாங்க கல்வித்துறைக்கு. அதனால் மறுமலர்ச்சி. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதுல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற பொழுது நூற்றுக்கு ஐம்பத்தி நாலு பேர் உயர்கல்வி படிச்சாங்க. மத்திய அரசு நிர்ணயிக்கப்பட்டது ரெண்டாயிரத்தி முப்பதிலே அடைய வேண்டிய இலக்கை ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதிலே அடைஞ்சோம். இதுதான் சாதனை. இன்றைக்கு நிலைமை என்ன? இன்றைக்கு புள்ளி வரும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சரே பேட்டி கொடுத்த ஒரு அமைச்சர், அவர் தான் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர்னு கருதுறேன். பத்திரிகையில் படித்த செய்தி இன்றைக்கு நாற்பத்தெட்டு சதவீதமாக வந்துடுது. ஐம்பத்தி நாலுலேருந்து நாற்பத்தெட்டு சதவீதம் குறைஞ்சு போச்சு. உங்களுடைய ஆட்சியில் உயர்கல்வி படிப்புடைய எண்ணிக்கை குறைஞ்சு போச்சு. ஆக அண்ணா திமுக பொறுத்த வரைக்கும் கல்வியிலே ஒரு சிறந்த மாநிலமாக நாங்கள் உருவாக்கி காட்டினோம். இன்றைக்கு எந்த ஒரு மாநிலம் கல்வியிலே சிறக்கின்றதோ அங்கே அமைதி கிடைக்கும், வளம் கிடைக்கும், பொருளாதாரம் மேம்பாடு அடையும். அப்படிப்பட்ட ஒரு திட்டத்தை மாண்பு அம்மாவர்கள் நமக்கு வழிகாட்டியாக செய்துவிட்டு சென்றார்கள். அதை நாம் கடைபிடித்து சாதனை படைத்தோம். அதே போல துறை துறை வாரியாக தேசிய அளவில் விருதுகளை பெற்றோம். ஒவ்வொரு துறையும் சிறப்பாக செயல்பட்டு தேசிய அளவில் விருதுகளை அதிகமாக பெற்ற ஒரே அரசாங்கம் இந்தியாவில் அண்ணா திமுக அரசாங்கம். உள்ளாட்சித்துறையில் நூற்றி நாற்பது விருதுகளை பெற்றோம். உயர்கல்வியில் விருது, கூட்டுறவுத்துறையில் விருது, சமூகத்துறையில் விருது, போக்குவரத்து துறையில் விருது, அதே போல மின்சாரத்துறையில் விருது, உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை தொடர்ந்து ஐந்தாண்டு காலம் விருதுகளை பெற்றோம். உணவு தானிய உற்பத்தி பெருக்கி தேசிய அளவில் ஐந்து ஆண்டு காலம் கிறிஸ் கர்மான் என்ற விருதை உயர் விருதை பெற்றோம். இப்படி ஒரு நிர்வாக திறமை பெற்ற நிர்வாக திறமை உள்ள அரசாங்கம் என்பதை தேசிய அளவில் நிரூபித்து காட்டிய அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். எங்களை பற்றியா நீங்க விமர்சனம் செய்கின்றாய்? கள்ளக்குறிச்சி மீட்டிங்கில் பேசும்போது அண்ணா திமுக ஆட்சியில் அஞ்சு சதவீத பணிகள் தான் நிறைவேற்றப்பட்டு சொன்னேன். எத்தனையும் புள்ளி விவரத்தோடு சொல்றேன். திறமை இருந்தால், தில் இருந்தால் ஒரு மீட்டிங் போடு, ஒரு ஸ்டேஜ் அமைங்க, நீங்க எங்க கூப்பிடுங்க நாங்கள் வர்றேன். நீங்க உங்களுடைய ஆட்சியில கொண்டு வந்த திட்டத்தை சொல்லுங்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே கொண்டு வரப்பட்ட திட்டத்தை சொல்கிறோம். மக்கள் நடுநிலையாக இருந்து தீர்ப்பை வழங்கட்டும். இதுவரைக்கும் பதிலே இல்லை. அங்கே ஒரு அமைச்சர் இருக்கார், இங்கிருந்து வேட்டி மாற்றி கட்டிட்டு போய் அங்கே அமைச்சராக இருக்கார் திரு ரகுபதி. அவர் பேசுகிறார், ஏன் நாங்களாம் பேசினா அறிக்கல, நீ எங்கே போய் பேச போற, நீ அடிமையா இல்லை போயிருக்கிற.
சிந்திச்சு பாருங்க. இங்கே இருக்கிற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் இரவென்றும் பகல் என்றும் பாராம ரத்தத்தை வீர மண்ணிலே சிந்தி அவருக்கு சட்டமன்ற உறுப்பினர் என்ற அடையாளத்தை கொடுக்குறாங்க. மாண்பு அம்மா அவர்கள் அமைச்சர் என்ற அடையாளத்தை கொடுக்குறாங்க. அத்தனை சுகத்தை அனுபவித்து விட்டு அங்கே போய் வேஷ்டி மாற்றி கட்டிட்டு போய் அங்கே போய் வக்காலத்து வாங்கி பேசிட்டு இருக்காரு. வெக்கமா இல்லை? இன்னைக்கு திமுகவில் நாலில் ஒரு பங்கு இருக்கின்ற அமைச்சர் அண்ணா திமுக கட்சி சேர்ந்தவர். உண்மைதானே? அந்த கட்சியில் ஆளே இல்லை. அண்ணா திமுக தயார் பண்ணா அங்கே போய் அண்டல் ஆயிடுறாங்க. அண்ணா திமுக திறமையான அரசாங்கம் என்பதற்கு இதெல்லாம் சான்று. அதே போல திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தால் அரசு ஊழியர்கள் மூன்றரை லட்சம் பேர், அரசு சார்ந்த பணியிடங்கள் ரெண்டு லட்சம் பேர், அஞ்சரை லட்சம் காலி பணிகள் இருப்பதாக தேர்தல் அறிக்கையிலே திரு ஸ்டாலின் குறிப்பிட்டிருக்கார். ஆட்சிக்கு வந்த உடனே அஞ்சரை லட்சம் பேருக்கு பணியிடம் வழங்கப்படும், பணி ஆணை வழங்கப்படும். இப்போ ஆட்சிக்கு வந்து நாலே முக்கால் ஆண்டில் எழுபத்தி ஐயாயிரம் பேர் ரிட்டையர் ஆகிட்டாங்க, பணி ஓய்வு பெற்றுட்டாங்க. அதில் போன கூட்டத்தொடரில் ஐம்பதாயிரம் பேர் தான் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் இன்றைக்கு அரசு ஊழியர்கள் பணியிடம் நிரப்பப்பட்டிருக்குது. அந்த எழுபத்தி ஐயாயிரத்துலேயே ஐம்பதாயிரம் பேர் தான், அதில் இருபத்தி ஐயாயிரம் பேர் பாக்கி நிற்கிறாங்க. ஏற்கனவே அஞ்சரை லட்சம், ஆக மொத்தம் அஞ்சு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் பேர் பணியிடங்கள் அப்படியே காலியாக இருக்குது. அத்தனையும் பொய். அதே போல் அரசு ஊழியர்களுக்கு, ஏன்னா அரசு ஊழியர்கள்லாம் நம்ப வைத்து கழுத்தறுத்துட்டார் ஸ்டாலின். அழகாக பேசினார். அவர்களும் ஸ்டாலினுடைய பேச்சை நம்புனாங்க. அந்த பழைய ஓய்வு திட்டத்தை நிறைவேற்ற, பழைய ஓய்வு திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்பது அரசுடைய கோரிக்கை. திரு ஸ்டாலின் அவர்கள் அவருடைய வாக்குகளை பெறுவதற்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொதுத் தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தால் பழைய ஓய்வு திட்டம், அரசு ஊழியருடைய பழைய ஓய்வு திட்டத்து கோரிக்கை நிறைவேற்றப்படும் என்று அறிவிப்பு கொடுத்துட்டார். அவர்களும் போராடி போராடி நாலு வருஷம் போராடி பார்த்தாங்க. அண்மையில் அந்த போராட்டக்குழு ஒரு முடிவுக்கு வந்தாங்க. அப்போ ஸ்டாலின் ஒரு அறிவிப்பு கொடுத்தாரு, உறுதியளிக்கப்பட்ட ஓய்வு திட்டம், உறுதியளிக்கப்பட்ட ஓய்வு திட்டம் ஒரு பேரை வச்சு அப்படியே ஏற்கனவே மத்திய அரசாங்கம் அறிவித்த அந்த ஓய்வு திட்டத்தை பெயர் மாற்றி உருட்டால் பண்ணி அப்படியே அரசு ஊழியர் நம்ப வச்சு சில சங்கங்களுக்கு என்னன்னு உங்களுக்கு தெரியும், சில சங்கங்களை அவரை ஆதரிக்க மாதிரி ஆதரித்து இனிப்பு கொடுத்து அவர்கள் நடக்கின்ற போராட்டத்தை வாபஸ் வாங்கிட்டாங்க. உண்மை நிலை என்ன? அவர்கள் பங்களிப்பு திட்டம் இருக்கக்கூடாது, பழைய ஓய்வு திட்டத்தில் பங்களிப்பு அரசுடைய பங்களிப்பு அரசுடைய பங்களிப்பு இல்லை. ஆனால் புது ஸ்டாலின் அறிவிக்கப்பட்ட உறுதியளிக்கப்பட்ட ஓய்வு திட்டத்தில் பங்களிப்பு திட்டம் இருக்குது, அப்படியே கொண்டு வந்துட்டாங்க. அந்த அரசு ஊழியர்களையும் ஏமாற்றிய அரசாங்கம் தான் விடியா திமுக அரசாங்கம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து, அதே போல் அதிமுக ஆட்சியில் முதல் கட்ட தேர்தல் அறிக்கை வெளியிட்டிருக்கிறோம். உங்களுக்கு நல்லா தெரியும், அற்புதமான அறிவிப்பு. ஐந்து அறிவிப்பு கொடுத்தோம். ஐந்து அறிவிப்பும் முத்தான அறிவிப்புகள். குடும்பத்துக்கு ரெண்டாயிரம் ரூபாய் மாதந்தோறும் குடும்ப தலைவருடைய வங்கி கணக்கிலே கொடுக்கப்படும். அம்மா இல்ல திட்டம். இன்றைக்கு இங்கே பல ஆண்டுகளாக வாழ்கின்ற மக்களுக்கு சொந்த வீடு இல்லாமல் இருக்கிறாங்க. அப்படி ஏழை மக்களுக்கு அரசாங்கமே மாநகராட்சியில் அற்புதமான அடுக்குமாடி காங்கிரீட் வீடு அந்த ஏழை மக்களுக்கு கட்டி கொடுக்கப்படும். பட்டியலின மக்களுக்கும் கட்டி கொடுக்கப்படும். அதே போல் மாண்பு அம்மா இருக்கின்ற பொழுது அம்மா இருசக்கர வாகனம் வழங்கப்படும் அறிவிப்பு கொடுத்து ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஆயிரம் பெண்களுக்கு அம்மா இருசக்கர வாகனம் கொடுத்தோம். இப்போ அதிமுக ஆட்சி மலர்ந்த உடனே அஞ்சு லட்சம் மகளிருக்கு அம்மா இருசக்கர வாகனம் வழங்கப்படும். ஒவ்வொரு அம்மா இருசக்கர வாகனத்துக்கும் இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் மானியம் வழங்கப்படும். அதே போல் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் ஆட்டோ வாங்குறதுக்கு மானியம் வழங்கப்படும். அதோட ஆட்டோ ஓட்டுநருக்கு இன்னும் பல சலுகைகள் விரைவாக அறிவிக்கப்படும். ஒவ்வொரு தீபாவளிக்கும் அதிமுக ஆட்சியிலே அவள் பெண்கள் விரும்புகின்ற மாதிரி சேலை வழங்கப்படும். தீபாவளி என்று சேலை வழங்கப்படும். அதே போல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமைந்தவுடனே நம்முடைய மாற்றுத் திறனாளிகள் என்னிடத்திலே கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. அந்த மாற்றுத் திறனாளிகள் கூட்டுறவு வங்கியிலே வாங்கிய கடன் தள்ளுபடி செய்ய வேண்டும் என்று அதிமுக ஆட்சி வந்தவுடனே மாற்றுத்திறனாளிகள் வைக்கப்பட்ட கோரிக்கை அவர்கள் வாங்கிய கூட்டுறவு துறையில் வாங்கிய கடன் தள்ளுபடி செய்யப்படும் என்ற செய்தி இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன். அதே போல பெண்களுக்கு கட்டணமில்லா பேருந்து போயிட்டு இருக்கிறீங்க, ஆண்களுக்கும் இனி கட்டணமில்லா நகர பேருந்து வசதிகள் செய்து கொடுக்கப்படும். அதே போல் ஒரு மோசமானது திமுக ஆட்சியில் நடந்திருக்குது. இன்றைக்கி நம்ம வீட்டில் இருக்கிற பணத்தை கொள்ளையடிப்பாங்க, நகையை கொள்ளையடிப்பாங்க. ஆனால் உடலில் இருக்கிற உறுப்பை கொள்ளையடிக்கின்ற ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம். இன்றைக்கி திமுக கட்சிக்காரர் நடத்துகிற ஏதாவது மருத்துவமனைக்கு போய் அறுவை சிகிச்சை செஞ்சுருந்தால் நீங்கள் போய் ஸ்கேன் பார்த்துக்குங்க. ஸ்கேனில் பார்த்துக்க நம்ம உடலில் உள்ள இருக்கிற உறுப்பெல்லாம் இருக்குதான்னு பார்த்துக்குங்க. அண்மையில் திமுக எம்எல்ஏக்கு சொந்தமான மருத்துவமனையில் இந்த திமுக அரசாங்கமே அங்கே போய் ஆய்வு செய்கிறாங்க. அதுக்கு ஒரு கமிட்டி போட்டு ஆய்வு செய்கிறாங்க. அந்த கமிட்டியில் கிட்னி முறைகேடு நடந்ததாக கண்டுபிடிக்கப்பட்டு அந்த கண்டுபிடிக்கப்பட்ட அடிப்படையில் இதுவரைக்கும் எந்த நடவடிக்கை எடுக்கலை. ஏன்னா அது எம்எல்ஏ, திமுக எம்எல்ஏ என்ற காரணத்தால் நடவடிக்கை எடுக்கலை. இப்படிப்பட்ட ஒரு மோசமான ஆட்சி இந்தியாவில் எங்கேயுமே இல்லை. உறுப்பை திருடி விற்கின்ற ஆட்சியில் இந்த ஆட்சி தான். உடல் இருக்கிற உறுப்பை கூட விட்டு வைக்கல. வறுமையின் காரணமாக ஏழைகளை பணத்தாசை காட்டி அவர்கள் உடலில் இருக்கிற உடல் உறுப்புகளை திருடுகின்ற ஒரு காட்சி இந்த ஆட்சியில் தான் பார்க்க முடியுது. விரைவாக தேர்தல் வர இருக்குது. இன்னும் ரெண்டே மாதத்தில் தேர்தல் வர இருக்குது. அந்த தேர்தலில் நம்முடைய கழகத்தின் சார்பாக போட்டியிட்டால் அவருக்கு இரட்டை சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்யுங்கள். ஒருவேளை கூட்டணிக்கு ஒதுக்கப்பட்டால் அந்த கட்சியுடைய சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்கின்றேன். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை. ஸ்டாலின் அரசு ஃபெயிலியர் மாடல் அரசு. Bye bye Stalin. நன்றி, வணக்கம்.
இப்பொழுது மாண்புமிகு கழக பொதுச் செயலாளர் அவர்கள் கையால் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்படும். தயவு கூர்ந்து அமைதி காக்க வேண்டும். கொஞ்சம் அமைதியாக இருங்க.
அண்ணா ஆனந்தண்ணே, அப்படியே நவருங்க ஆனந்தண்ணே, கொஞ்சம் முன்னாடி.
ஹலோ.
ஈடு தமிழகத்தின் ஈடு ஈடு இணையற்ற தலைவர்களுக்கு தலைவருக்கு பிறந்த நாள் கொண்டாட நம்முடைய ஈடு இணையற்ற வருங்கால தமிழகத்தினுடைய முதலமைச்சர் வந்து சிறப்பான இந்த புரட்சி தலைவருடைய பிறந்த நாளை கொண்டாடியதில் மனமகிழ்ச்சி, உண்மையிலே மிகப்பெரிய சந்தோஷம். தலைவர் அவர்கள் இந்த வருடம் தலைவருடைய பிறந்த நாளுக்கு சாதாரண எதிர்க்கட்சி தலைவராய் வந்திருக்கிறார். வருகின்ற பிறந்த நாளில் இந்த நேரத்திலே இதே இடத்திலே தலைவர் முதலமைச்சராக வந்து கொண்டாடுவார் கொண்டாடுவார் என்று சொல்லி வந்த அனைவருக்கும் நன்றி சொல்லி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வாங்க, எல்லாரும் இங்க வாங்க, வாங்க.
ஏய், பொக்கே ஒன்று இருக்குது, வாங்கடா வா, இவங்கிட்ட.
யாரு தள்ளுற நம்மளே தள்ளுறாங்களே. எங்க நிற்கிறாங்க?
பொதுமக்கள் அனைவருக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள். பத்து இடத்துல பத்து இடத்துல நலத்திட்ட உதவிகள் கொடுக்குறாங்க. சற்று அமைதி கார்ந்து எந்தெந்த இடம்ன்றது கொஞ்ச நேரத்தில் மைக்கில் சொல்லுவோம், நீங்கள் அங்கே போய் வாங்கிக்கலாம். யாரும் கூட்ட நெரிசலுக்கு லைன் எங்கேயுமே நிற்க தேவையில்ல. பத்து இடத்துல கொடுக்குறாங்க.
Vikram found the perfect package in seconds, so he could spend hours and hours relaxing. Expedia, made to travel.
Dubai, ready for a surprise?